ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். கிரிசில் ரேட்டிங், இந்த கிரிசில் ரேட்டிங்னா என்ன, அது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். உங்களுடைய வருமானத்தை நீங்கள் எப்படி நிர்வாகம் செய்கிறீர்களை பொறுத்து தான் அல்லது கணிக்கிறதை பொறுத்து தான் இந்த கிரிசில் அப்படின்ற ரேட்டிங் வந்து ஒரு கிரிசில்ங்கிறதே ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான். அவங்கள ஒரு ரேட்டிங் நம்பர்ஸ் தருவாங்க. ஸோ அது எப்படி இயங்குது, அது ஒரு 3 ரேட்டிங் ஏஜென்சின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கிய கடனை ஒழுங்காக திருப்பி செலுத்துறீங்களா, இல்லை கிரெடிட் கார்டு நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க, இப்படி பல பேர்பட்ட அம்சங்களை வந்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு கணக்கில் கொண்டு உங்களுக்கு ஒரு மதிப்பெண் ரேட்டிங் வந்து கொடுப்பாங்க, ஒரு கிரெடிட் ரேட்டிங் மாதிரி. இந்த மதிப்பெண் அதிகமாக இருந்தால் அடுத்த முறை நீங்கள் வீட்டு கடனோ இல்லை வாகன கடனோ இல்லை கல்வி கடனோ கேட்க போறீங்கன்னா இந்த கிரிசில் ரேட்டிங் வந்து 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 ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். உங்களுக்கு வட்டி குறைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அப்பழுக்கற்ற அக்மார்க் கடன்காரனாக இருப்பீர்கள் என்பதை முடிவு செய்ய இந்த கிரிசில் ரேட்டிங் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா வந்து கருதப்படுது. சரி, இதை பத்தின வேற என்ன சார் விஷயங்கள் தெரியப்படுது? கிரிசில் ரேட்டிங்னா என்னன்னு எனக்கு தெரியல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வேற விதமா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்றைய பொருளாதார உலகில கடன் வாங்கும் நபர்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருது. அதுக்கேற்ப கடன் வழங்கும் நிறுவனங்களின் எண்ணிக்கையும் பல மடங்கு அதிகரித்து வருது. நிதி பிரச்சனைகளை சமாளிக்க பலரும் கடன் வாங்கினாலும் மீண்டும் அடுத்த முறை கடன் வாங்க சிபில் ஸ்கோர் முக்கியமாக கருதப்படுறாங்க. வங்கி கணக்கில் வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் வங்கிகளில் தான் சிபில் ஸ்கோரை அளிக்கிறார்கள். ஆனால் அந்த வரிசையில கிரிசில் ரேட்டிங்க்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் பலருக்கும் இந்த கிரிசில் ரேட்டிங் பற்றிய தெளிவான புரிதல் இல்லை. கிரிசில் ரேட்டிங் குறித்த விழிப்புணர்வை உங்களுக்கு அளிப்பது தான் இந்த பதிவோட நோக்கமா இருக்கும். நமக்கு எல்லாமே சிபில் ஸ்கோர் பற்றி தான் தெரியும். வாங்க கிரிசில் ரேட்டிங் நம்ம பார்த்துக்கலாம். நாட்டில் முதன்முறையா ஒரு கடன் மதிப்பீட்டு நிறுவனமான கிரிசில் லிமிடெட் கடந்த 1987 வந்து உதயமாயிருக்கு. ஆல்மோஸ்ட் 35 இயர்ஸ் அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அன்றிலிருந்து இன்று வரை கடன் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் கடன் வாங்குபவர்களின் கடன் தகுதியை மதிப்பீடு செய்வதுதான் இந்த கிரிசில் ரேட்டிங்குடைய நிறுவனம். இதனோட யூனிட் வச்சு தான் கிரிசில் ரேட்டிங் வந்து பண்றாங்க. இந்த ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதார உலகில் கிரிசில் ரேட்டிங் என அழைக்கப்படுகிறது. கடன் வாங்கும் நபர்களுக்கும் கிரிசில் ரேட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முதன்முறை கடன் வாங்கும் போது எந்தவித ரேட்டிங்கும் தேவை இருக்காது. ஆனா அடுத்தடுத்து கடன் வாங்கினீங்கன்னா சிபில் ஸ்கோர் மட்டுமல்ல, கிரிசில் ரேட்டிங்கும் வந்து நல்ல நிலையில் இருப்பது ரொம்ப முக்கியம். கடன் தகுதியை மதிப்பிடுவது நிதித்துறையிலும் முக்கிய பங்காற்றி வருகிறது. கிரிசில் நிறுவனம் கடந்த 35 வருஷத்துக்கு மேலாக நிதித்துறையில் கணிசமான வளர்ச்சியை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். கடன் தகுதி மட்டுமின்றி பங்குச்சந்தை ஆராய்ச்சி, இடத்தன்மைகள் மற்றும் நிதி ஆலோசனைகள் சேவைகள் உட்பட்ட பல சேவைகளை வழங்கி வருதுன்னு சொல்றாங்க. சரி, பரஸ்பர நிதிகளுக்கான கிரிசில் ரேட்டிங் மூலம் முதலீட்டு யுத்திகள், பங்குச்சந்தை விழிப்புணர்வு, மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் மற்றும் SIP உள்ளிட்ட நிதி தகவல்களை முதலீட்டாளர்கள் அவ்வப்போது அறிந்து கொள்ள முடியும்னு சொல்றாங்க.
தனிநபர்கள் தங்கள் வருமானத்தை எப்படி நிர்வகிக்கிறார்களோ கிரிசில் ரேட்டிங் மூலம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம். மேலும் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் வாங்கிய கடனை சரியாக திருப்பி செலுத்துகிறீர்களா, கிரெடிட் கார்டை எப்படி உபயோகப்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய பயன்பாட்டை வந்து உங்களுக்கு ஒரு ரேங்கிங் கொடுக்குறாங்க. இந்த ரேங்கிங் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அடுத்த முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக தனிநபர் கடன் வாங்கலாம். இப்படி நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிரிசில் ரேட்டிங் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கடன் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக சிபில் ஸ்கோர் கேட்குற மாதிரி கிரிசில் ரேட்டிங் கேட்பாங்க. இந்த தகவல் எனக்கு புதுசாக இருந்துச்சு, உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் தகவலை தெரியப்படுத்தலாம். வேற ஒரு டவுட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.